இந்த நாளிலும் அமசியாவை பற்றி நாம் தியானிக்கப் போகிறோம். அமசியா என்றால் யெகோவா சுமக்கிறார். யெகோவா சுமக்கிறார். மசியா, மேசியா சுமக்கிறார். தேவ ஜனமே, நம்மை சுமக்க ஒரு தேவன் உண்டு. நம்மை சுமக்கிற ஒரு தெய்வம். நாம் அவரை சுமக்க தேவையில்லை. அநேகர் தங்கள் தெய்வத்தை சுமக்கிறார்கள். ஆனால் நம்மை சுமக்கிற ஒருவர் உண்டு. நம்மை அவருடைய அற்புத கரங்களால், காயப்பட்ட கரங்களால் சுமக்கிற ஒரு தெய்வம் உண்டு. இந்த நவம்பர் மாதத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். கடந்த மாதங்களை பின்னிட்டு பார்த்தால் எவ்வளவு அழகாய் நம்மை சுமந்து வந்தார். ஜனவரி மாதத்திலிருந்து இந்த மாதம் வரை என்ன அழகாய் நம்மை சுமந்து வந்தார். நம்மை சுமக்க ஒருவர் உண்டு. நம்மை சுமக்கும்படியாய் ஆசை கொண்ட ஒருவர் உண்டு. நம்மை சுமக்கும்படியாய் தீர்மானம் எடுத்த ஒருவர் உண்டு. அவர்தான் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.